Kanyakumari மாவட்டம் திங்கள் நகர் பேருந்து அலுவலகத்திற்கு காலி குடத்துடன் வந்து குடிநீர் கேட்டு மனு அளித்த பெண் கவுன்சிலர் அலுவலக வாசல் முன் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் பேரூராட்சி ஆறாவது வார்டு கவுன்சிலராக இருந்து வருபவர் சுகன்யா. இவரது வார்டில் கோடை காலங்களில் பொதுமக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை நிலவி வந்துள்ளது. இதற்காக ஆழ்துளை கிணறு அமைத்து சீரான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுகன்யா பேரூராட்சி அதிகாரிகளிடம் முறையிட்டும் மனு அளித்தும் அதிகாரிகள் குடிநீர் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் காலி குடங்களுடன் பேரூராட்சி அலுவலகத்திற்கு வந்த சுகன்யா செயல் அலுவலரிடம் மனு அளித்ததோடு பேரூராட்சி அலுவலகம் முன் காலி குடங்களுடன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தனது கோரிக்கைக்கு அதிகாரிகள் தகுந்த பதில் அளிக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக சுகன்யா தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் பேரூராட்சி அலுவலகத்தில் திடீர் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆறாவது வார்டு உறுப்பினராக நான் இருக்கேன். ஏன்னா வார்டில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருந்துட்டே இருக்கு ஒரு ரெண்டு வருஷமாவே. அது வந்து நான் பல முறை வந்து யூஏட்ட வந்து வந்து சொல்லியாச்சு. சொல்லி நான் வந்து அதுக்கான வந்து ஒரு இதில் வந்து ஆழ்துளை கிணறு அமைத்து ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் சிண்டெக்ஸ் வச்சு பம்பிங் பண்ணி விடுறது. அப்படின்னா எந்த ஏரியாவில் நமக்கு தண்ணி குறவாக இருந்தாலும் அதில் வந்து பம்பிங் பண்ணி அந்த ஏரியாவுக்கு நம்ம தண்ணி கொடுத்துக்கலாம்ல ஒரு இதில் வந்து ஒரு ஒர்க் வந்து கொடுத்துருந்தேன். கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது அந்த ஒர்க்கு தீர்மானம் பாஸ் ஆகி இதுவரையும் டெண்டர் வைக்கல. இது சம்பந்தமாக வந்து நான் கலெக்டருக்கும் போன ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வந்து ஜூலை மாதம் வந்து நான் வந்து கலெக்டருக்கும் ஒரு மனு வந்து கொடுத்துருந்தேன். அவங்க வந்து அதுக்கு வந்து இஓ வந்து கலெக்டருக்கு ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கவுன்சிலே அதை வந்து எஸ்டிமேட் வச்சு உடனே வந்து தீர்மானம் அந்த இதை வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு வச்சிருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் எட்டு மாதம் ஆகி இது வரைக்கும் அது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கோரிக்கை நிறைவேறுவது வரைக்கும் நான் வந்து இதுல இருந்து எழும்ப மாட்டேன், இதுல தான் இருப்பேன். இருந்து ஏன்னா இந்த நாலு கோரிக்கைகளை நிறைவேறணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.